செய்தி என்பது சிம்மராசிக்கும் ரிஷபராசிக்கும் இருக்கக்கூடிய ராசி பொருத்தம், திருமண வாழ்க்கை, நட்புறவு, காதல் வாழ்க்கை, நடைமுறையில் அவங்க எப்படி இருந்து வருவாங்க, வாழ்க்கை என்பது செழிக்குமா, காதல் என்பது திருமணமாக மாறுமா, அந்த திருமணம் என்பது சக்ஸஸ் ஆகுமா, அந்த மனப்பொருத்தம் என்பது இருக்குமா, பாண்டிங் என்பது ஒன்று முக்கியம் திருமணத்தில், அந்த மனப்பொருத்தம் என்பது முக்கியம், அது மெயினாக இருக்குதா, அண்டர்ஸ்டாண்டிங் என்பது இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இந்த வீடியோவில் ஃபஸ்ட் டைம் அந்த வியூவர்ஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியன் என்னமோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மராசி, சிம்மராசியாக வரக்கூடியது, அதிபதியாக வரக்கூடியது சூரியன். ஒரு அரசன், ஒரு கிங், ஒரு அரசாங்கம் இருக்குன்னா அதுக்கு தலைமையாக நிற்கக்கூடியவர் தான் சூரியன். அப்போ எங்க சூரியன் வந்து ராசியில் நிற்கிறார். ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ, ஒரு படத்துக்கு ஹீரோ, ஒரு நாட்டுக்கு தலைவன், ஒரு பிரசிடென்ட், ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரி டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடியவர் தான் இந்த சூரியன். ரொம்ப ஆக்ஷன் ஓரியன்டாக இருக்காரு, ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருக்காரு, வேகமாக அதிகமாக இருக்குது, டேரிங் இருக்குது, கோபம் இருக்குது, அந்த கோபத்தில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு சிங்கம் போல பார்க்கக்கூடிய ஒரு ராசி தான் அந்த சிம்ம ராசி. சிம்மம் என்பது கோபத்துக்கு பேர் போனது. அப்போ கோபம் என்பது கண்டிப்பாக உண்டு. என்ன லெவலில் இருக்குன்றது அந்த சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் நம்ம சொல்ல முடியும். இப்பேற்பட்ட குணாதிசயங்கள் உள்ள சிம்மராசி ரிஷபராசி பெண்ணை சந்திக்கிறாங்க. ரிஷபராசி பெண்ணோ ஆணோ. அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? அதிபதியாக வரக்கூடியது ரிஷபத்துக்கு சுக்கிரன். அழகு சம்பந்தப்பட்ட, காஸ்மெட்டிக் சம்பந்தப்பட்ட, கேஷ் சம்பந்தப்பட்ட, லிக்விட் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். It's a good a beautiful planet. இந்த ரிஷபராசி என்பது ஒரு பூமி ராசி, சிம்மராசி என்பது ஒரு நெருப்பு ராசி. ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ், நெருப்புக்கு பூமிக்கு ஒத்து வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கு. ஆனால் மேற்கொண்டு எப்படி இருப்பாங்கன்றதை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கக்கூடிய அந்த ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டர் போட்டே பழக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. இதை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, இதை பண்ணியா போய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கத்தில் முக்கியமான பொசிஷனில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சீஃப் மினிஸ்டர், அவர் ஆர்டர் போடுறாரு இல்லையா? மோடி ஆர்டர் போடுறாரா இல்லையா? பிரைம் மினிஸ்டர், அது மாதிரி அமைப்பில் இருப்பாங்க. அப்போது அந்த ரிஷபராசி பெண்ணு வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க, பெண்ணோ ஆனோ ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அன்பால் மனசார நீங்கள் சொன்னாதான் அவங்க ஏற்றுக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு சஜஷன் மாதிரி கொடுக்கணும், இது பண்ணி பாருமா அப்படின்னு சொல்லணும். அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போது இந்த சூரியன் என்பது, இந்த சிம்மராசி என்பது ஃபிசிக்கலாக பவர்ஃபுல்லான ஒரு ராசிங்க. அது ரொம்ப பொறுமையான, தூய்மையான, அது மனதால செல்லக்கூடியது, இது உடம்பால் அந்த ஃபிசிக்கலாக செல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ராசி. அப்போ இரண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் என்பது ஏற்படுத்தும். இவங்களோட சிந்தனை ஒரு மாதிரி இருக்கும், இவங்களோட சிந்தனை ஒரு மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சண்டை சச்சரவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. தாட் போட்டுன்னு பேசுவாங்க, கை வாங்கிடுவாங்க. கொஞ்சம் அந்த கோபம் என்பது அதிகமாக இருந்து வரக்கூடும். இப்போ இப்பேற்பட்ட நிலையில என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசிக்கு ஒரு மன உளைச்சலும் ஒரு இரிட்டேஷன் என்பது ஏற்படுத்தும்.
என்ன லாபம் சிம்ம ராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி நீங்கள் திருமணம் பண்ணுறீங்க அல்லது காதலிக்கிறீங்க அல்லது நட்புல ஒரு பிஸ்னஸில் இறங்குறீங்க அப்படின்னா அவங்க மூலியமாக ஐடியாஸ் நிறைய வரும். ரொம்ப லாஜிக்கான ஆள் அவங்க, அடுத்தவங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடியவங்க. இப்போ பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப சவுண்ட் பர்சனாலிட்டியாக இருக்காங்க. என்ன ஒன்று, அவங்க பொறுமையாக செல்வாங்க, நீங்கள் கொஞ்சம் வேகமாக செல்வீங்க. நீங்கள் எல்லாத்துலேயும் பங்க்சுவலாக இருப்பீங்க, அவங்க ரொம்ப பொறுமையாக செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த பங்க்சுவாலிட்டி அதெல்லாம் நீங்கள் அங்கே எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் 7 மணிக்கு 10 மணிக்கு ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் அவங்க கரெக்டாக பொறுமையாக கிளம்பி வருவாங்க. அவங்க 11 மணிக்கு தான் வந்து சேருவாங்க. அப்போ நீங்கள் சண்டை போடுவீங்க, ஏன் நீ லேட்டாக கிளம்புன, ஏன் பொறுமையாக நடக்கிற, டக்கு டக்குன்னு பொருளை வாங்க ஒரு கடைக்கு போனால். அப்போ அந்த விஷயங்களை, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் என்பது சண்டை என்பது ஏற்படுத்தும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிங்கன்னு விட்டு கொடுத்து போயிடணும். நீங்கள் சூடான பொருளை சாப்பிடுவீங்க, அவங்க வந்து ஆற வச்சு சாப்பிடுவாங்க. அவங்க நீங்கள் காரமான பொருளை சாப்பிடுவீங்க, அவங்க காரம் இல்லாத பொருளை சாப்பிடுவாங்க. சக்கரை ஸ்வீட் சாப்பிடக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட வேறுபாடு என்பது அதிகமாக இருக்கும். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்கு பொதுவாகவே சேலஞ்ச் என்பது அதிகமாக இருக்கும். திருமணத்தில் சேலஞ்சிங்காக இருக்கும். இந்த சேலஞ்சஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசி பெண்ணை ரசிக்க ஆரம்பிங்க, ஆணையும் ரசிக்க ஆரம்பிங்க, அவங்களோட நல்ல குணங்களை பாராட்ட ஆரம்பிங்க, ஒத்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனவங்க கெட்டு போனது இல்லைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி விட்டு கொடுத்து போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் வாழ்க்கையை வாழ்ந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை என்பது ஓட்டிடலாம். ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள் என்பது பொதுவாகவே இருந்து வரும், அது எல்லா லைஃப்லையும் இருந்து வரக்கூடியது தான். ஆனால் அந்த ராசி அதிபதி பொறுத்த இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக போகும். ஆனால் உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் ஒரு கரடு முரடாக போக வரக்கூடிய அமைப்பில் என்பது ஏற்படுத்துங்க. அடுத்த ஒரு ஜோதிட செய்தியோடு சந்திக்கிறேன்.